வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு உண்மையாகவே ஒரு என்னத்த சொல்ல, அப்படியே தலையை டம்மு டம்முன்னு அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எங்கள் ஊரில் ஆடி திருவிழா, சந்தியாப்பூர் திருவிழா. நம்ம ஊரில் வந்து கிராண்டான திருவிழா கூட தங்கச்சிமடம் ராமேஸ்வரம் வீட்டில் மிக பிரம்மாண்டமாக நடக்கும். நம்ம ஊர்லேயும் சேம் அதே சந்தியாப்பூர் திருவிழா இருக்கா. எல்லாரும் நீங்கள் எல்லாரும் திருவிழானா ஃபஸ்ட்டு எப்போ ட்ரெஸ் வாங்க போவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோ பார்க்கும்போதே எனக்கு ஆரம்பத்துலேயே கமெண்ட் பண்ணியிருக்கேன். திருவிழானா எத்தனை நாளைக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுப்பீங்க அப்படின்னு. நான் எப்போ ட்ரெஸ் எடுக்க போகிறேன் தெரியுமா? பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்கேயுமே நடக்காது. இன்னைக்கு ஆடி திருவிழானால பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு தான் போக போகிறேன். நம்ம சாயல் யாருங்க என்னைய மட்டும் தனியாக சாயல்குடி அனுப்பிட்டு ஆம்பளை சிங்கம் எங்கே படுத்து கிடக்கு. நல்லா தூங்குங்க. இங்கே பாருங்க மாமா, சோறாக்கி வச்சுட்டேன். நேற்றுள்ள ரசம் இருக்குது, ஏதாவது தொட்டுக்கிற பார்த்து சாப்பிட்ருங்க, சரியா? ஆ
தொட்டுக்கிறைய ஃபோட்டோவில் பார்த்து சாப்பிடலாமா?
ஆ
தொட்டுக்கிறைய ஃபோட்டோவில் பார்த்து சாப்பிடலாமா?
நேற்று வீடியோ இருந்துச்சுல்ல, அந்த சங்கு சத வீடியோ எடுத்து சாப்பிட்ருங்க. எல்லாரும் கொஞ்சம் காட்டுங்க.
காட்டுங்க காட்டுங்க.
இந்த ஃபோன் அதான ஆட்டோவே வந்துருச்சு.
ஆட்டோவே வந்துட்டேன்.
வேகமா கிளம்புங்க.
வாங்க, அவ்வளோ கிளம்பி போவாங்க.
கிளம்பியாச்சா?
ம் வாங்க.
கட்டப்பை எடுங்க. கடையில் கொஞ்சம் ஜாமான் இருக்கு, கட்டப்பை நீ உள்ளே பார்த்து போ. கிளாஸியாக போய் எடுத்துட்டு ஓடு. ஆமாம், எங்கேயாவது கட்டப்பை இருக்கும். இல்லை மேலே செல்ஃபில் கிடக்கு, மாமாட்ட சொல்லிவிடு.
லூஸாக இருக்கு.
தட்டி கொடுங்க. தூசி மூக்கில் மூக்கில் பட்டா தும்முல வந்து செத்து போயிருவேன். ஊருக்கு போகிற மூக்கு போகிற குப்பையாக்கிட்டியா?
இதுக்கு புது கட்டப்பை இருபது
ஆமாம், கரெக்டு தான். தூசியை கொண்டு மெத்தையில தான் அடிக்கணும்.
இருபது ரூபாய்க்கு ஒரு புது கட்டப்பை வாங்கிக்கிறோம். நானு
இப்போ இருந்தாலும் கட்டப்பை. ஆமாம்,
அது சட்டமாக கட்டப்பை இல்லாமல் பொம்பளை இங்கேருந்து கிளம்பக்கூடாதுண்ணே.
இந்தாங்க மேலே போட்டுருங்க.
மனுஷன் யூஸ் பண்ணுவான் இந்த கட்டப்பைய.
மேலே போடுங்க. நான் என்னோட தூசி தானே, அழுக்காவா இருக்கு.
சரி,
சரி, ரொம்ப அவங்க பேர்
என்ன தெரிஞ்சினாலும் இந்த பொம்பளை கட்டப்பையை மட்டும் விட மாட்டேங்கிறீங்க.
ஜவுளி கடை போனா கட்டப்பை இல்லாமல் திரும்பி வர மாட்டோம். கட்டப்பை கொடுக்கலன்னா ஜவுளி கடை மேலேயே கேஸ் போடுவோம்.
சவுளி கடையில் கட்டப்பை வாங்கிட்டு வாங்க. போகும்போதே கட்டப்பை எதுக்கு எடுத்துட்டு போறீங்கன்னா கேட்க.
ஏதாவது வாங்கணும் கொல்லணும்.
போடி
நானும் திருப்பி போ ப்ளஸ் டான்னு கேட்பேன்.
போடி.
எதிலா எங்கள் மாமா போடான்னு கேட்க போறேன் அப்படின்னு நிற்பான். இங்கே யாருமே படுத்து கிடக்குற.
பஸ் ஸ்டாண்டு தானே?
இந்த சைஸ் தான். சைஸ் இது இருக்குமா?
எடு
ஆ, இந்த சைஸ் இருக்குமா?
எடு எடு, ஆன்ல தான் இருக்கு. இங்கே எடு, இங்கே எடு.
ஆ, இவைக்கு இந்த சைஸ்.
அது என்ன சைஸு?
முப்பது.
முப்பதா? முப்பது சரியா இருக்குங்க.
பேசுங்க.
ஃபர்ஸ்ட் பாப்பாங்களுக்கு பார்த்தா ரொம்ப லேட் ஆகும். பொம்பளை பிள்ளையா பார்த்து பார்த்து எடுப்போம். பையனா பேண்ட்டு சட்டை தானே, சரி ஃபர்ஸ்ட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் எங்கே போறாரு? காட்டன்ல தான் இருக்குதா?
காட்டன் தான் இருக்கும்.
இந்த காட்டன் எனக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி துணியில இருந்தா
பாப்கார்ன் வேணா எடுத்துக்கலாம்.
பாப்கார்ன் இருக்கு. நீ ஒரு மாதிரி விரக்தி ஆகுறீங்க. பையங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு கடுப்பா இருக்கு. தம்பிங்களுக்கு எடுத்தாச்சு. அடுத்து வந்து பாப்பாங்களுக்கு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
அப்புறமா
ம் எடுக்கலாமா?
அப்புறமா
இந்த ஆடி ஆஃபர் அப்படின்னா எதுவும் இல்லையானே? ம் எனது ஆடி ஆஃபர் இல்லைன்னு கேட்டால் அந்த ட்ரெஸ் காமிச்சிட்டு
பதினஞ்சு சதவீதம் ஆஃபர், அதான் ஆடி ஆஃபர்.
டாப்ஸுகளுக்கு.
ஆமா, இந்த பிள்ளை இருக்கு.
எவ்வளோ சரியா வருமா?
என்னண்ணே என் பச்சை பிள்ளை கேட்டுறீங்க?
இது ஜீன்ஸ் பேண்ட் தானே?
அண்ணே பத்து வயசுலேயே அந்த பிள்ளை நல்லா ஹைட்டாக இருக்கும். அது கொஞ்சமாவது கொஞ்சமாவது வச்சு போடுற மாதிரி இருக்கணும்ல.
ஹைட்டா இருப்பா. இது சியான்சி பாப்பாவுக்கு மூணு எடுத்து போட்டு உட்காந்துரு.
போடணும்ல. இது நல்லா இருக்குங்க. இது பிடிச்சி நல்லா கேஷுவலாக இருக்கு. இங்கே பாருங்க, இந்த அண்ணன் அழுகு அழுகுன்னு அழுகுறாங்க. இவ்வளோ குமிச்சு போட்டிருக்காங்க சியான்ற ஒர்க்குக்கு போகணும்.
அவங்க ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு எடுக்க மாட்டேங்காங்களே, எடுக்க மாட்டேங்காங்களே.
நோ ரெஸ்பான்ஸ்.
அத்தை இப்படியே நில்லுங்க, நான் கீழே போய் சரியா அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க.
அண்ணே உங்களுக்கு மதிய சாப்பாடு கிடையாது. எம்மே
எங்க அத்தை பாத்துக்கிட்டே இருக்காங்கடா, இதை எடுக்கவா அதை எடுக்கவான்ட்டு.
ஏன்னா வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு கமெண்ட்ல கேட்டுட்டு வந்து எடுத்துக்கிட்டு போடணும்.
ஆமா,
என்ன எடுக்கலாம்? எனக்கு தெரிஞ்சு சூப்பராக இருக்கும் இது.
இது நல்லா இருக்கும், இது எடுங்க.
ஜீன்ஸ் பேண்ட் தான் இதான்.
நான் எடுத்தாச்சு.
இதுக்கு ஜீன்ஸ் எடுங்கண்ணே.
White colour.
ஆளு பால் ஐட்டமே குடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ட்ரெஸ் எடுத்தாச்சு, வந்தாச்சு, அவ்வளோதான். டீ குடிக்க ஹயங்கார் வந்தாச்சு.
ஐயையோ, அழகா பேசுறியே.
அண்ணா ஒரு லெமன் டீ, சுகர் இல்லாம.
பாவம் டீ பாவம், எங்க அத்தைக்கு தான் ட்ரெஸ் எடுக்கல, பாவம் அழுதுகிட்டு இருக்காங்க.
உனக்கு பாப்பா சாப்பிடுங்க. சாஸ் வேணுமா பாப்பா? பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சிருச்சு. அதான் ஒரு மாதிரி கிருட்டு கிருட்டுன்னு வருது. அதான் டீ குடிச்சிட்டு கிளம்பிடலான்னு.
இந்தா இந்தா வீடியோ கொடுங்க. ஹாய் சொல்லுங்க. ஆட்டோல ஏறி உட்காந்துருக்கோம்.
பர்ச்சேசிங் பர்ச்சேசிங்கை முடிச்சிட்டு கிளம்பியாச்சு.
ஒரு கட்டப்பை வச்சு
ம். ஒரு கோடி.
ஆமா, ஒரு கம் ஒரு பையில வச்சதுனால ஒரு கோடிக்கு வாங்கியிருந்தோம்ல.
ம். இல்லை தங்க அவ்வளோதான்.
இல்லையா?
அப்படியே வந்தாச்சே, ஊருக்குள்ள வந்தாச்சே.
வந்தாச்சு.
போய்கிட்டு இருக்கேனே.
பதினோரு மணிக்கு இருக்கு. மழை வரும்.
அவ்வளோதான்.
இந்த பையன் அங்க வர கொண்டு வந்தாங்களாம்.
ம்
இங்க இருந்து நான் கொண்டு போக என்கிட்ட கொடுத்துட்டாங்க பையன். என்ன சொல்றது?
ஆமாம், கொஞ்சம் மழை மேகமாக இருக்கு. நைட்ல இருந்தே ஊரில் அப்படி தான் இருக்கு, ஒரு மாதிரியா மூசாப்பா. என்னன்னு தெரியல. திருவிழானால திருவிழானால சந்தியாரம் பேர் வெயிலாக இருக்கக்கூடாது, மக்கள்லாம் செலி சிலம்பா அப்படியே பிரைட்டாக கிளம்பட்டுன்னு சொல்லிட்டு மழை மேகமாக வச்சிருக்காரு.
மழை வரும். மழை பெய்யுது, இருட்டிக்கிட்டு இருக்கு.
சப்பரம் தூக்கும் போது மழை பெஞ்சிச்சுன்னா அப்படித்தான் இருக்கும்.
மழை பெய்யணுமா? அவ்வளவுதான்.
ஒத்தை அடி பாதையில மூணு பேரு போறோமே. என்னது?
அங்கிட்டு ஒரு ஆள் பாடுதே.
அதானே என்ன பட்டு அந்தா கண்ணு கட்டுற தூரத்துல ஒரு வீடு தெரியுதா வெள்ளையா? அதான் எங்க வீடு. அடா காட்டுப்புறாவா தெரியுதே. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரு என்ன நான் பாடினதுக்கு பயந்துருச்சு போலயே. டார்லிங் சும்மா பாட்டு தான் பாடினேன்.
வீட்டுக்கு வந்தாச்சு. அதை கிழக்கு நடந்து வந்தாச்சு.
ஒரு வழியா இலக்க இலக்க நடந்து வந்தாச்சு. இதுக்கு தான் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்றது போல இருக்கு.
கிழக்குதே.
வீட்டுக்கு வந்தாச்சு. யாருங்க? ஆ என்ன அதே மாதிரி ஒரு பாட்டில் தான் உள்ள வச்சிருந்தோம். இருக்கிறதுக்கு மட்டும் பொறிச்சு விடுங்க.
சரியா?
மீன் பொறிக்கலாக்க.
அதே வெறும் சோத்து தின்றுங்க, வெறும் சோறு.
ஆ மாமா நான் சொல்லிட்டு தான் உங்க சோறு ரசம் இருக்கு, உருளைக்கிழங்கு விட்டுருக்கு, ஏதாவது எக்ஸ்ட்ரா தொட்டுக்கிட்ட பார்த்து சாப்பிடுங்கன்னு.
உருளைக்கிழங்கு நீ உங்க அக்கா தின்பீங்க, எனக்கு வெறும் ஆளை போறல.
நீனும் உங்கள் அக்கா எதுக்கு எங்கள் அக்கா இழுக்கிறியா? நான் உங்கள் அக்கா இழுக்கவா?
உருளைக்கிழங்கு போடு.
டேய் டேய், உன் ஒருத்தனுக்கு ட்ரெஸ்ஸுக்காக நாங்கள் எப்படி தெரிஞ்சோம் தெரியுமாடா?
ஹலோ ஹலோ.
மண்டையா கடையில் உள்ளவங்கெல்லாம் உனக்கு மரியாதை கொடுத்து பேச ஆரம்பிச்சிட்டுருக்க. அவ்வளோதான். இங்கே பாருங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து வந்தாச்சு. இவர் வந்தோன்னே என்ன ட்ரெஸ் எடுத்துட்டு இருந்திருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான். அங்கே அவங்க வந்து சாப்பிட போகிறாங்களாம். இந்த அம்மா ஆ இந்த அம்மா வந்து உள்ளே போய் இப்போ தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
அவர்கள் உரை நிறைவடைந்தனால நன்றி.
எனக்கு பிடிக்காது, எனக்கு வேறு ட்ரெஸ் எடுங்கன்னு சொல்லிட்டான். கடைசியில் இன்னொரு ட்ரெஸ் எடுத்துட்டோம், அதுவும் சேம் பச்சை கலர். இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குது, எடுங்களாம்.
இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெஸ் எடுத்தீங்கல்ல, அந்த மாடு நல்லா இல்ல, அதுதான் நான் சொன்னேன்.
அதை மாமா என்ன சொல்லணும், ட்ரெஸ்ஸு நல்லா இல்லத்த வேறு ட்ரெஸ் பாருங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஏ பொம்பளைகளுக்கெல்லாம் பத்து ட்ரெஸ் பிடிக்காம போய் பதினோரா ட்ரெஸ் தான் பிடிக்கும். அது விதி, எழுதப்படாத விதி.
அதுக்கு கலரே பிடிக்காதுன்னு சொன்னா, அது கலர் பிடிக்காதுன்னு சொன்னா அவன்.
மொத மொத ட்ரெஸ்ஸே அட்டி கண்ணு குளிர பல்லவலன்னு போட்டாலும் பத்து ட்ரெஸ்ஸை பார்க்கின்றது விதி
அது எங்களுக்கு இல்லை வீதி, கடைக்காரனுக்கு, கடைக்காரங்களுக்கு.
எல்லாருக்குமே. நான்லாம் சட்டை கலர் மட்டும் தான் சொல்லுவேன், சைஸ் மட்டும் தான் சொல்லுவேன், எடுப்பேன், எடுத்துட்டு வந்துடுவேன்.
நீங்கள் பேரழகு மாமா, நாங்கள் அழகுக்கு அழகு கூட்டணும்ல இன்னும் கொஞ்சம். நீங்கள் அழகு, அதனால் அழகு தேவையில்லை.
அப்படி கிடையாது. நீங்கள் வந்துக்கிட்டு மேனா மினுக்கி மினுக்கி மினுக்கிறதுக்காண்டி நல்ல கலர் கலராக பார்ப்பீங்க.
மினிக்கி ஒரு வழியாக பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு நானும் பசிக்கு சாப்பிட போகிறேன். நம்ம வந்து நைட் வீடியோவில் எல்லா ட்ரெஸ்ஸையும் போட்டு பிள்ளைங்களெல்லாம் வீடியோவில் காமிக்கணும்ல, அப்போ வந்து என்னென்ன ட்ரெஸ் வந்து பார்த்துக்கிறேங்க. பாய்.